மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் மதிமுகவின் காரை செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஸ்வகர்மா திட்டம், இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இதற்கு பாஜக கண்டனம் தெரிவித்திருக்கிறது, எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. சமூக நீதி பாதிக்கப்படும் என்கிற பொய்யை கூறி லட்சக்கணக்கான கைவினை கலைஞர்களின் வாழ்வை முடக்க பார்க்கிறார் தமிழக முதலமைச்சர் அப்படின்னு பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அதாவது இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பாஜகவினுடைய குற்றச்சாட்டிலிருந்து இந்த விஸ்வகர்மா ஆஹ் திட்டத்தினுடைய பாஜகவினுடைய அந்த வடிவம் என்ன, அந்த வடிவத்தில் எதை வந்து தமிழக தமிழ்நாடு அரசு எதிர்க்கிறது என்பது பார்க்கிறது ரொம்ப அற்புதமான கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. எப்பவும் முதல்ல விஸ்வ விஸ்வகர்மா திட்டம்னு வந்துட்டு நம்ம பேச ஆரம்பிப்போம். நீங்க எதிர்ப்புகளில் இருந்து ஒரு நிகழ்ச்சியை கட்டமைப்பு என்பது இன்னும் நம்ம விரிவாக பேசக்கூடிய செய்திகளுக்கு ஒரு வாய்ப்பு நீங்க கொடுத்திருக்கிறீங்க. முதல்ல வந்து ஒரே ஒரு ஒரு விஷயத்தை திருத்திடுறேன். இதை செயல்படுத்த மாட்டோம் என்று தமிழ்நாடு அரசாங்கம் ஒருபோதும் மறுதளித்து விடவில்லை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே ஒன்றிய சிறு குறு தொழில் அமைச்சர் மஞ்சுவரிக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்துல வந்து நீங்க கொடுத்திருக்கிற இதே நிலையில் இருந்து நாங்கள் செயல்படுத்த மாட்டோம், அதற்கு மாறாக நாங்கள் ஒரு குழு அமைத்து நாங்கள் ஆய்வு செய்து அந்த குழு வந்து கொடுத்திருக்கிற ஆய்வறிக்கையின் அடிப்படையில் இந்த சமூக நீதி அடிப்படையிலான கைவினை கலைஞர்களுடைய மேம்பாட்டு திட்டமாக இந்த திட்டத்தை மாற்றுவது என்பதும் எங்களுடைய முதல் குறிக்கோளாக இருக்கிறது. அந்த வழியில் தான் நாங்கள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறோம் என்று தமிழக அரசு எழுதியிருப்பதை நம்ம இப்ப குறிப்பில் எடுத்துக்கணும். ஒட்டுமொத்தமாக புற புறக்கணித்து விடுவோம் என்று சொல்லவில்லை. திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கத்தில் தான் ஒரு மாற்றத்தை செய்திருக்கிறார்களே தவிர இந்த திட்டத்தை தொடர்வதில் வேறு எந்த சிரமங்களும் ஆஹ் இல்லை என்றுதான் தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. இரண்டாவது, முக்கியமாக ஒரு மூன்று காரணிகளை தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டிருப்பது என்பது, இது குடும்பம் குடும்பமா பாரம்பரியம் பாரம்பரியமாக செய்கிற தொழிலாக இருக்க வேண்டும் என்று கொடுத்திருப்பதை நீங்கள் மாற்ற வேண்டும். அந்த தொழிலை இப்பொழுது செய்து கொண்டிருப்பவர்கள் எப்படி செய்துகிட்டு இருக்காங்க, நல்லா செய்துகிட்டு இருக்காங்களா, அதையெல்லாம் ஆய்வு செய்து அதை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அவர்களுக்கு நீங்க சலுகைகள் கொடுத்து அவர்களுக்கு நீங்கள் ஊக்கத்தொகை கொடுத்து நிறைவேற்ற வேண்டிய திட்டமாக இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவது வந்து நான் சொன்ன சமூக நீதி அடிப்படையில் இதை மாற்றி அமைக்க வேண்டும். மூன்றாவது, லோக்கல்ல இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் வந்து இவங்க குடும்பம் குடும்பமா பாரம்பரியம் பாரம்பரியமா, இப்ப நான் தொழில் செய்துட்டு இருக்கேன்னா எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க பாட்டன், ஓட்டன், பூட்டன், சேயோன், இப்படி பரம் பரம்பரை இந்த ஏழு பரம்பரைகளாக அந்த தொழிலை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்கிற சர்டிஃபைட் சர்டிபிகேட் சான்றிதழ் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த திட்டம் இருக்கக்கூடாது. அதை வந்து மாற்றி விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் வந்து கையெழுத்து போட்டால் போதும் என்கிற நிலை மாற்ற வேண்டும் என்றுதான் தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. வானதி சீனிவாசன் அவர்களும் நம்ம ஒரு நாராயணன் அவர்கள் எல்லாம் இந்த திட்டம் குறித்து தமிழ்நாடு அரசு ஏதோ ஒரு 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 அற்புதமான ஒரு திட்டத்தை செயல்படுத்த மறுக்கிறார்கள் என்கிற நிலையில் அவருடைய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதில் துளியும் உண்மை இல்லை. இரண்டாவது, சிறு குறு தொழில்கள் என்கிற அந்த தொழில்களுடைய கான்செப்டையே இந்த இந்தியாவில கொண்டு வந்ததே தமிழ்நாடு என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்தியாவில் இருக்கிற நூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா நான்கு பேருக்கு தான் கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை கிடைக்கும். தொண்ணூத்தி ஆறு சதவிகிதம் பேர் வந்து எம்எஸ்எம்இ செக்டார்ல தான் வேலை. அதை தொண்ணூத்தி ஆறு பேர்ல நாற்பத்தி ஆறு சதவிகிதம் வேலை வாய்ப்பை உருவாக்குவது விவசாயம் என்றால், இந்த சிறு குறு தொழில்கள் தான் மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தி ஆறு சதவிகிதத்தையும் வேலை வாய்ப்பை உருவாக்குகிறது என்பதை இந்த மண்ணில் உருவாக்கி முப்பத்தையாயிரம் நாற்பதனாயிரம் சிறு குறு தொழில்களோடு மிகச்சிறப்பான பொருளாதார கட்டமைப்பை கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அதை மனதில் வைத்துத்தான் இவர்கள் வந்து குற்றச்சாட்டை வைக்க வேண்டுமே தவிர தமிழ்நாடு அரசிற்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கான சிந்தனையோட்டம் ஒன்றிய அரசுக்கே இல்லை என்று சொல்லுகிற பொழுது வானதி சீனிவாசன் அவர்களுக்கும் நாராயணன் போன்றவர்களுக்கும் எப்படி வந்துவிட முடியும்? அதுதான் என்னுடைய பதில்.
நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, தமிழக அரசு உடனே இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாதுலாம் அப்படிலாம் எதுவும் சொல்லலை. ஒரு குழு அமைச்சு அந்த குழு சில விஷயங்கள் சொல்லுது, அதன்படி சில திருத்தங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் இதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்லாம் சொன்னீங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு என்ன வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துள்ளார்களோ அதன்படி செயல்படுத்தணும், இதற்காக பாஜக கட்சி தொடர்ந்து குரல் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அவங்க சில அவங்களும் நாங்கள் ஆராய்ஞ்சு பல்வேறு இதில் ஆராய்ஞ்சு தான் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்கோம், அதனால மத்திய அரசு என்ன வழிகாட்டு நெறிமுறைகள் கொண்டு கொடுத்திருக்கிறார்களோ அதன்படி நடத்தணும். இந்த மாதிரி ஒரு முடிவை தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். இதற்கு பாஜக கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறது. மேற்கொண்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவது தொடர்பாக ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க.
இவங்க ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்துட்டு போகட்டும், எதை நோக்கி இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்கன்னு நமக்கு.
நாங்கள் சரியான நெறிமுறைகள் தான் கொடுத்துருக்குறோம். நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பிரிவு மட்டும்தான் அப்படிலாம் கிடையாது, யார் வேணாலும் அந்த தொழிலெல்லாம் செய்யலாம். உதாரணத்துக்கு அவங்க சில சில இதெல்லாம் சொல்றாங்க, இப்போ தையல் தொழிலெலாம் யார் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அப்படிதானே இருக்கு இப்போ நடைமுறையில.
ஆமா, நடவடிக்கை இப்ப நடைமுறை அப்படித்தான். ஒரு பதினெட்டு தொழில்களை அவர்கள் வரிசைப்படுத்தி இருக்கிறார்கள். இதுல முதல் தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு மக்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்பது, இந்த லிஸ்ட் பண்ணியிருக்கிற பதினெட்டு தொழில்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு தொழில்கள் சாதிய அடிப்படையிலான தொழில்களாகத்தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக இங்கே மண்ணில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் நாம் இல்லை.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கல்வி மறுக்கப்பட்டு சமஸ்கிருதம் தெரிஞ்சா மட்டும்தான் நீ மருத்துவக் கல்லூரியே படிக்க முடியும் சொல்லும்பொழுது படிப்பதற்கு வாய்ப்பே மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் அவருக்கு தெரிந்த தொழிலை செய்ய ஆரம்பித்து கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சாதியத்தின் அடிப்படையில் இந்த பறையன், பள்ளன், குயவர், வண்ணான், தச்சன் இது போன்றவர்கள் இந்த தொழிலைத்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு வரம்பு, ஒரு சு ஒரு சுழற்சிக்குள்ளே வைத்திருப்பது என்பதுதான் அவர்களுடைய இத்தனை ஆண்டு கால அந்த சமூகத்தினுடைய வெற்றிக்கு காரணம். ஆனால் இன்றைக்கு மீண்டும் வந்து அந்த நம்ம ஏற்கனவே நீங்க தமிழகத்துல பார்த்திருக்கீங்க, குலக்கல்வி திட்டம் என்கிற சிந்தனையும் சாதிய அடிப்படையில் எந்த நோக்கு வந்தாலும் அதை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளாது, தமிழகம் ஏற்றுக்கொள்ளாது, தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இரண்டாவது, நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சீங்கன்னா, இதுல வந்து பாரம்பரிய அடிப்படையிலான பரம் குடும்ப தொழிலாக இருக்கணும், பாரம்பரிய அடிப்படை இருக்கணும், காலம் காலமாக இந்த தொழிலை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே அடிப்படையில் பிழை. இது அவங்களுக்கு புரியுதான்னு தெரியல. நான் இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. நான் வந்து ஒரு குயவர் சமூகத்தை சார்ந்தவன். மண்பாண்டம் செய்வதுதான் எங்களுடைய முன்னோருடைய தொழில், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் குடும்பம் செய்யவில்லை, அவ்வளவுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மானாமதுரைங்கிற பகுதிகளில் தான் அதிகமாக மண்பாண்டங்கள் செய்யப்படுகிறது. அங்கே இன்றைக்கும் வந்து குடும்பம் ஒட்டுமொத்த அந்த குயவர் குடும்பம். இதுல இன்னொரு தகவல் சொல்லிடுற Nakkheeran உக்காக, நீங்க இந்த செய்தியே ஒரு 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 நிகழ்ச்சியாவே நீங்க எங்களுக்கு செய்து கொடுக்கணும். அந்த மண்பாண்ட தொழிலாளர்களை குயவர் என்று இந்த இந்த லிஸ்ட்ல போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல கும்ஹார் என்று அடைப்புக்குறியில போட்டிருப்பாங்க. தமிழகத்திலே நாங்கள் குயவர் என்று குயவர் சமூகம் அழைக்கப்படுவது இல்லை, குலாலா என்றுதான் இங்கே அழைக்கப்படுகிறோம். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டியில கொண்டு வரும்போது அப்பொழுது இருந்த தெலுங்கு மொழி பேசுகிற தாய்மொழியாக கொண்ட அதிகாரிகள் அதிகமாக இருந்தவர்கள் எங்களை குயவர் என்று சொல்லுவதற்கு பதிலாக குலாலர் என்று, குலாலா என்று சொல்லி அதற்கு பக்கத்துல வந்து தாய்மொழின்னா தெலுங்குன்னு போட்டிருக்கோம். நான் தாய்மொழி, என்னுடைய தாய்மொழி தமிழ், பட் அரசனுடைய ஆணவத்தின்படி நான் குலாலா என்று பிறந்த நான் பர்த் சர்டிபிகேட் வாங்கி இருக்கிறேன். நான் என்னுடைய தாய்மொழி தெலுங்காகிறது. ஆனால் அந்த வகையில ஒன்றிய அரசு குயவரன் போட்டிருக்குது. கும்பகரர் என்பது கன்னடாவிலே குயவர்கள் அழைக்கப்படுகிற வார்த்தை, ஆந்திராவில குலாலா. இந்த ஆந்திராவில குலாலா என்று சொல்வது சரி, தமிழகத்தில் குயவர் என்று அழைக்கப்பட வேண்டும். அதற்கான அடிப்படையிலே ஒரு இனத்தினுடைய அடையாளத்தையே என்னுடைய தாய்மொழியையே மாற்றி வைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கம். அது இந்த அரசாங்கம் இல்லை, அது எப்பொழுது ஏற்படுத்தினார்களோ அதை. அப்ப நான் சொல்ற இந்த இந்த குறைபாடு என்பது இந்த அரசாங்கத்தில் ஏற்பட்டதில்லை. அது எப்பொழுது இந்த எம்பிசி இந்த கிளாஸ் பேஸ்ட் சாதிய இதை ஏற்படுத்தினாங்களோ அந்த டைம்ல அப்படி பண்ணிட்டாங்க. இப்ப நான் தமிழன், நான் அரசு ஆவணப்படி என்னுடைய தாய்மொழி தெலுங்கு தான். என்ன என்னுடைய பெர்த் சர்டிபிகேட்ல குலாலான்னு தான் இருக்கு. அதை மாற்றுவதற்கு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோங்கிற தகவல் இது ஒரு முக்கியமான தகவல். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் சொல்ல ஆசைப்படுறேன். எங்க அப்பத்தா பானை செஞ்சு நான் பார்த்திருக்கேன். எங்க பெரியப்பா ரெண்டு பேரும் வீட்டுல பானை செஞ்சு அந்த முட்டியெல்லாம் ஒண்ணு சேர்க்கிறதெல்லாம் கலைகளை நான் பார்த்திருக்கிறேன். எங்க அப்பா வந்து முதல் பொறியாளர் எங்க சமூக எங்க எங்க ஊர்லயே காரைக்குடிங்கிற அந்த வேளார்கள், எங்க பகுதி பேராக வேளார்கள்னு சொல்லுவாங்க. அந்த அண்ணா ஐயனார் கோயில் பூசை வைக்கிறதுனால வேளார் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க அப்பா தான் அந்த சமூகத்திலே முதல் முதலிலே பொறியியல் வேதி சிவில் இன்ஜினியரிங் படித்து வெளியிலே வந்தவர். இப்போது அந்த காரைக்குடியிலே எங்கள் பகுதிகளிலே மண்பாண்டம் யாருமே செய்வதில்லை. இப்பொழுது நீங்க இந்த கார்த்திகை சுட்டின்னு விளக்கு எடுத்துக்குங்க. கையில செஞ்சா ஒரு நாளைக்கு நூறு விளக்கு செய்ய முடியும்னா இப்ப மிஷின்ல அச்சு வந்துருச்சு. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் விளக்குகளை கொண்டு வந்து போடுறான். அதை யார் செய்கிறார்களோ அந்த இதை பயன்படுத்துவதற்கு நேரடியாக நீங்கள் உதவி செய்யலாமே தவிர, நான் கையில செய்திருக்கணும், நான் வந்து குளம் குளமா நான் செஞ்சு இப்ப நான் போனேன், நான் சட்டிப்பானை செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு கிடைக்காது. ஏன்னா நாங்க இப்ப குலத்தொழிலா அதை நான் செய்யல, இடையில பிரேக் வந்துச்சுன்னா எனக்கு சர்டிபிகேட் கொடுப்பான். அது அப்படி இருக்க வேண்டாம். நீங்கள் எதையெல்லாம் கைவினை பொருட்களை நீங்கள் வந்து மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த கைவினை பொருட்களை வந்து நீங்க உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அதை செய்பவர்களை தேடி பிடித்து அவர்களுடைய தரத்தை பார்த்து நீங்கள் அவர்களுக்கு லோன் கொடுங்க. அவங்க ஏன் காலங்காலமா பாரம்பரியமா ஒரு குலத்தொழிலாக அதை செய்திருக்க வேண்டும். ரெண்டாவது, இப்ப அந்த காலத்துல சொல்லுவாங்க பார்பர்னு, இப்ப நம்ம ஆங்கிலத்துல ரொம்ப அழகா சொல்றோம். அந்த காலத்துல சொல்ல வரும்போது அம்பட்டையர்கள்பாங்க. ஆனா அவர்களுக்கு உண்மையான பெயர் மருத்துவர்கள், மருத்துவர்கள் தான் சொல்லுவாங்க அவங்கள. அப்போ நீங்க இந்த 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 விடயத்தை நீங்கள் எடுத்து பார்க்கிற பொழுது, நீங்க அந்த தொழில் செஞ்சவன்னா அவங்க அப்பா, அவங்க மகன், அதுக்கப்புறம் மகன் வந்து விடக்கூடாது. அதுக்குதான் தமிழ்நாட்டுல என்ன ஒரு டெட்லைன் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, முப்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு அவர்களுக்கு லோன் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, பதினெட்டு வயதிலேயே அவன் தொழில் செய்வதற்காகவோ அல்லது குலத்தொழிலை செய்வதற்காகவோ தந்தையாருடைய தொழிலை பின்பற்றுவதற்காகவோ அவனுடைய கல்வி மறுக்கப்பட்டு தமிழ்நாட்டின் நோக்கம். பதினெட்டு வயதுல உனக்கு நான் லோன் தர்றேன் இருக்கிறவன் எல்லாரும் அப்பன் தொழிலை செய்துகிட்டு இருக்கணும், லோன் வாங்க போனா அவன் படிப்பு நின்று போகும். கல்வியை வளர்க்க வேண்டும். முப்பத்தைந்து வயதுன்னு நீங்க தமிழ்நாடு அரசு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, முப்பத்தைந்து வயதில் ஒருவனுக்கு திருமணமாகி இருக்கும், தன் தொழிலை மேம்படுத்தி இருப்பான், அந்த தொழிலிலே முன்னேற வேண்டும் என்கிற ஆவலும் ஆசையும் அவனுக்கு இருக்கும். அவனை கைப்பிடித்து தூக்கி விட வேண்டும் என்பதால் தமிழ்நாட்டில் வந்து லோன் கொடுக்கறது முப்பத்தைந்து வயதுன்னு வச்சிருக்கிறாங்க. இந்த இப்ப இப்ப இப்போ இந்த மாற்றத்திலையும் அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால பாரம்பரியம் என்பதும் குலத்தொழில் அவங்க கொடுத்திருக்க பதினெட்டுல பனிரெண்டு அதுலதான் வருது. நீங்க அது சாதிய தொழிலாக தான் இன்றைக்கும் பார்க்கப்படுகிறது. தச்சரை யார் பார்க்கிறோம்? கொல்லர் யார் செய்யறா? ஆசாரிகள். நம்ம பொற்கொள்ளர்கள் யாரு? குயவர் யாரு? செருப்பு தேய்க்கிறவங்க, காலணி தேய்க்கிறவங்க யாரு? கூடம் பயிறவங்க, மாலை போடுறவங்க, ஆஹ் பாயு தொடப்பம் செய்யறவங்க குறவர்கள், முடி திருத்துவது மருத்துவர்கள் என்று மரியாதையாக அழைக்கிறோம் என்று, வாஷர்மேன் யாரு? வண்ணான் யாரு?
இன்னைக்கு வண்ணான் தொழில் என்பது, அந்த தொழில் என்பது இன்னைக்கு ஐந்து நட்சத்திர ஹோட்டல்கள்ல கான்ட்ராக்ட் எடுத்து பார்த்து மிஷின் வச்சு வாஷ் பண்ணக்கூடியவங்க எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்ப அது ஒரு குலத்தொழில் இருந்து இருந்து டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட், டெக்னாலஜி இன்னோவேஷன் ஆனதற்கு பிறகு அந்த பாரம்பரிய கைவினை தொழில்கள் எல்லாம் விஞ்ஞான வளர்ச்சியின் மூலமாக அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் அதிகப்படியான உற்பத்தியை ஒரு நாள்ல ஐந்து கைத்தறி சேலைகளை நெய்தீங்கன்னா
இந்த சலவை தொழிலும் சரி, இப்போ ஏற்கனவே அந்த விளக்கு சொன்னீங்கல்ல, அந்த அந்த கையால் செஞ்சால் நூறு விளக்கு தான் செய்ய முடியும், இப்போ மிஷின் செஞ்சால் ஒரு நாளைக்கு ஆயிரம் பத்தாயிரம்லாம் செய்ய முடியும் அப்படின்லாம் சொன்னீங்க. அந்த பதினெட்டு பிரிவு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு இந்த தொழிலை இந்த மாதிரி விஞ்ஞான ரீதியில் அப்படியே டெவலப் பண்ணுறதுக்கு இந்த விஸ்வகர்மா திட்டம் உதவாதா?
அதுக்கு உதவாது. நீங்க செய்துகிட்டு இருந்தா உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். நீங்க என்ன தொழிலை செய்றீங்கன்னு இல்ல. ஐந்துல இருந்து ஏழு நாட்கள் பயிற்சிங்க, எந்த தொழிலை கத்துக்க முடியுது. இன்னொரு இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். ராஜீவ் காந்தி காலத்துல இது போன்று பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லும் போது, இது ராகுல் காந்தி அவர்கள் அளித்த பேட்டியில சொல்லியிருந்த ஒரு அற்புதமான செய்தி. அப்ப சொல்லுகிற பொழுது நீங்க ஐஐடி மாதிரி ஒரு பயிற்சி நிலையங்கள் எல்லாம் வைத்து இந்த மாதிரியான தொழிலை கத்துக்கிறவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும், அதற்காக நம்ம நிறைய ஐஐடி ஐடிஐஸ் எல்லாம் ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போது ஒருத்தர் சொன்னாராம், இதுக்கு எதுக்குப்பா போய் நீ ஐடிஐ எல்லாம் ஆரம்பிக்கிற, ஏற்கனவே முடித்திருக்கிற கடை வைத்திருக்கிறவர்கள், ஏற்கனவே பானை செய்யக்கூடிய குயவர் சமூகம், ஏற்கனவே தச்சு கொள்ளர்கள் ஆசாரிகள் செய்கிற அந்த தொழிற்சாலைகள்லாம் நிறைய இருக்கீங்க, நீ தேர்ந்தெடுப்பவர்களை அவர்களிடம் பயிற்சிக்கு அனுப்புங்க, ஒரு ஆறு மாத பயிற்சி கொடுங்க, அவங்களுக்கு ஒரு அந்த பயிற்சி கொடுப்பவர்களுக்கு மாதம் அந்த ஒரு ஆளுக்கு இவ்வளவுன்னு அமௌண்ட் பிக்ஸ் பண்ணுங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் நாங்க மாதம் கொடுத்துறோம், இந்த பையனுக்கு இந்த தொழிலை கத்துக் கொடுக்குன்னு சொல்லி நீங்க அப்படி செய்தாலே அந்த பொற்கொள்ளர்கள் அந்த தொழில் செய்பவர்களும் மேம்படுவார்கள், இவர்களும் முறையான பயிற்சி பெற்று வருவார்கள் ஒரு ஐடியா கொடுத்ததா இருக்கும். இந்த மாதிரிதான் யோசிக்கணும். இதை விட்டுட்டு அவன் பாரம்பரியமா செஞ்சிருக்கணும், அவர் குலத்தொழிலா இருந்திருக்கணும், அவன் பாரம்பரியமா குலத்தொழிலா செய்வான் என்பதற்கு அத்தாட்சியாக விஓ சர்டிபிகேட் வந்து பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கிட்டு சொல்றதெல்லாம் சாதிய படிநிலைகளை தூக்கி நிறுத்துவதற்கும்.
அந்த மாதிரி நோக்கத்தில் இந்த திட்டம் கொண்டாடப்படவில்லைன்னு தானே அவங்க சொல்கிறாங்க பாஜகக்காரங்க. அது அது எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல முதல்ல ஆர் எஸ் எஸ் இந்துத்துவாவினுடைய நோக்கம் என்ன? அடிப்படைக்கு போவோம். அப்போ அடிப்படைக்கு போவோம். இந்துத்துவா என்பது எதை இவன் முன்னிலைப்படுத்துது? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அவங்க கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் யாரை பண்ணிருக்கிறாங்க? எந்த சமூகத்தை வந்து யாரை வந்து நம்ம தூக்கி பிடிக்கணும் அவங்கள தூக்கி பிடிப்பாங்க. அம்பேத்கருக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனால் அம்பேத்கரை தூக்கி பிடிப்பார்கள். அந்த அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் சமூக மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக அம்பேத்கர் என்னமோ பெரிய பகவான் மாதிரி கும்பிடுவான். இதெல்லாம் நடிப்பு. ஆர் எஸ் எஸ் அடிப்படை நோக்கம் மதவாத சாதியவாத கட்டு அந்த அது இருந்தால் மட்டும்தான் இவர்களால் ஒரு இந்துத்துவ செய்திகளை கொண்டு செல்ல முடியும். மக்களை அந்த சாதியத்தின் பிடியில் வைத்திருக்கிற வகையில்தான் வலதுசா வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே தவிர, இந்த சாதியத்திலிருந்து மதவாதத்தின் பிடியிலிருந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு மாநிலம். இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் இரண்டாவது இடம், மகாராஷ்டிரா கூட இன்னைக்கு ரிச் ரிச்சஸ்ட் ஸ்டேட்ல இல்ல. முதல் ஐந்து ரிச் ரிச் ஸ்டேட்ல தமிழ்நாடு ஒன்று, கர்நாடகா ஒன்று, ஆந்திரா தெலுங்கானா ஒன்று, ஹரியானா ஒன்று, டெல்லி ஒன்று. இந்த ஐந்து மாநிலங்கள் தான் தனி மனித வருமானத்தின் அடிப்படையில் ரிச்சஸ்ட் ஸ்டேட். மகாராஷ்டிரா, குஜராத் அந்த இடத்துக்கு வர முடியல. அப்ப நீங்க தொழிலை தொடங்குவது என்பதும் சிறு குறு தொழில்களுக்கு மேம்பாட்டிற்கு ஏற்கனவே தமிழ்நாடு செய்து கொண்டிருக்கிற பொழுது எங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற வேண்டும். நான் வந்து சர்டிபிகேட் வாங்கிட்டேன், நான் வந்து ஒரு டாக்டரேட் பண்ணிட்டேன், என்கிட்ட தான் நீ கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர நீ நீ ஆட்சி புரிகிற எந்த மாநிலத்திலும் அந்த தரம் இல்ல. சாதியத்தை இன்றைக்கும் பின்பற்றுகிறார்கள். மதவாத அரசியல் மட்டும்தான் உனக்கு இன்றைக்கும் கை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த மாநிலங்களில் எதிர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ முன்னேறி இருக்கிற மாநிலம், அந்த மாநிலம் எந்த வழியில் முன்னேறி இருக்கிறது? இவர்கள் சொல்லுகிற இந்த சிறு குறு தொழில்கள் தான் இதெல்லாம் வருது. நீங்க இன்னொரு புள்ளி விவரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சிறு குறு தொழில்கள்ல வேலை வாய்ப்பு என்பது ஒரு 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 ஃபேமிலி வேலை பார்த்தா ஒண்ணு புள்ளி ஏழு பேருன்னு சொல்றாங்க. அது ரெண்டு பேருக்கு கணக்கு எடுத்துக்கோனா ஒட்டு மொத்தத்துல ஒரு சின்ன வீட்டுல ஒரு கடை வச்சோம்னா ரெண்டு பேருடைய வருமானம், ரெண்டு பேருடைய உழைப்பு. அப்படி இருக்கிறதுல நான் தமிழ்நாடு ஏற்கனவே மேம்பட்டு இருக்கிறோமே. நாங்க அதே தொழிலை அதே கைவினைஞர்களை பொருட்களை ஊக்குவிப்பதற்கு முப்பத்தைந்து வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு நாங்க லோன் கொடுத்து அவங்க தொழிலை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறோமே. நீ ஏன் பதினெட்டு வயசுக்கு கீழே இறங்கி போறீங்க? அவன் கல்வி கற்பதை தவிர்ப்பது உங்கள் நோக்கம். அவன் கல்வி கற்றுவிடக் கூடாது, இன்னும் சாதிய சிந்தனையில் குல தொழிலை மட்டுமே செய்து கொண்டிருக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளுவது. இதுக்கு இந்த கட்டாயம் ஒரு தொழில இருக்கக்கூடாது.
அவங்க பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் இந்த திட்டம் பக்கத்தில் கேரளாவில் நல்ல முறையில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படுதுங்கிறாங்க அவங்க.
தொழில் எதையுமே ஒரு
வானதி,
இல்ல கேரளா செயல்படுத்துறதை பத்தி நம்ம தவறு சொல்லல. ஒண்ணு இல்ல, நீட்டு குறித்து நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்க. தமிழ்நாடு மட்டும்தான் முதலில் எதிர்ப்பு தெரிவித்தோம். இப்ப எத்தனை மாநிலங்கள் நீட்டுக்கு எதிராக வந்திருக்குது? அந்த நிலைக்கு அவர்களை கொண்டு வருவதற்கு நாம் எவ்வளவு போராடி இருக்கிறோம். இடஒதுக்கீடு சமூக நீதி பத்தி எந்த மாநிலம் பேசியது இந்த மண்ணில்? இடஒதுக்கீடு சமூக நீதி குறித்து வேறு எந்த மாநிலம் பேசினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே ஐயா வே ஆனைமுத்து அவர்கள் எழுபதுக்கு பிறகு, தந்தை பெரியாருக்கு பிறகு பீகார்ல, ராஜஸ்தான்ல, டெல்லியில எல்லாம் கூட்டங்கள் போட்டு முதன் முதல்ல பீகார்ல இடஒதுக்கீடை கொண்டு வருவதற்கான ஒரு அடிப்படையை எழுபதுகளுக்கு பிறகு கொண்டு வந்ததே திராவிட இயக்கம். அப்ப நம்ம தன்முனைப்பு காட்டுகிறோம், நாம் வெற்றி அடைந்திருக்கிறோம், நம்மளுடைய பாதை ஒரு வெற்றி பாதையாக அமைந்திருக்கிறது.
இதுல இப்போ நிறைய விஷயம் குறிப்பிட்டீங்க நீங்கள். இப்போ இது இந்த விஸ்வகர்மா திட்டம் தொடர்பாக பல்வேறு விவாதங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு, அதையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் வந்து பானை செய்யக்கூடிய குளத்தில் க அந்த குயவர் இதில் நான் வந்தேன். நான் இப்போ வந்து நாங்கள் எங்கள் குடும்பம் இப்போ செய்கிறதில்ல, இப்போ நாங்கள் வந்து படித்து இந்த மாதிரி வந்ததுனால செய்கிறதில்ல. ஆனால் எங்கள் முன்னோர்கள் செஞ்சாங்க, மற்றவங்களாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ உங்கள் இதுலேயே இப்போ இப்போ நீங்கள் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டு வந்ததுனால படித்து முன்னேறி போங்க, அவங்கள நாங்கள் எதுவும் தடுக்கலை. படிப்பில் என்ன மேம்படுத்திக்க முடியல அப்படிங்கிறப்ப அந்த தொழிலை தானே செய்யணும், அப்போ அவங்களுக்கு இந்த இந்த திட்டம் உதவுது அப்படின்னு தானே அவங்க சொல்கிறாங்க.
ஏன் அந்த தொழிலை செய்யணும்? அந்த அதாவது ஒவ்வொரு சாதிய ரீதி
அந்த தொழிலை அவங்களே விருப்பப்படும் பொழுது இல்லை, அந்த தொழிலை அவங்களே விருப்பப்படும் பொழுது
இல்ல, அவங்களே விருப்பப்படுகிற பொழுது அவர்களை தேடி நீங்க உதவி செய்யுங்க. அது தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்க லோன் வேணும்னு முப்பத்தஞ்சு வயசுல அப்ளை பண்ணீங்கன்னா தம்ம மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு லோன் கிடைக்குது. இப்ப வேலூர்ல இருந்து ஒரு டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு தனியார் ஒருத்தர், வேண்டிய நண்பர் ஒருத்தர், அரசாங்கத்துடைய ஒப்புதல் பெற்று ஒரு ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இன்னோவேஷன் டைப்ல அதிக உற்பத்தியை பெருக்கக்கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சியை கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு வேலூர் பக்கத்துல வரப்போகுது. அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது போன்று தொழில் செய்த செய்பவர்கள் வீட்டுல உட்கார்ந்து ரெண்டு பேர் உட்கார்ந்து ஒரு தொழில் செய்துட்டு இருக்கோம், ஒரு பத்து பேரை கூலி ஆட்களாக வைத்து வேலை செய்வதற்கும் வேறுபாடு இருக்குது. அந்த ரெண்டு பேரும் குடும்பத்துல பெத்தவங்க ரெண்டு பேரும் செய்யறாங்க அப்படின்னா அது அந்த தொழில் அதோட தான் இருக்கும். ஒரு பத்து பேரை வேலைக்கு வைக்கிற நிலைக்கு அவர்கள் வருகிற பொழுது அவர்களுக்கு லோன் தேவைப்படும். அது அரசாங்கத்திட்ட கேட்டால், வங்கியில் கேட்டால் லோன் கிடைக்குதே. இப்போ அந்த லோன் கிடைக்காம இல்லையே, வங்கிகள் லோன் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கமும் சிறு குறு தொழிலை மேம்படுத்துவதற்கு லோன் கொடுக்கிறோமே. இப்பவே
இப்போ இவ்வளோ எதிர்ப்பு வருது, இருந்தாலும் நாங்கள் சொல்கிற நெறிமுறைகள் தான் சரியானது, அதை வந்து செயல்படுத்தணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி இந்த விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த வேண்டிய அவசியம், நோக்கம் அவர்களுக்கு என்ன? நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க? அவங்க
அடிப்படையான நோக்கம் சாதியவாத மதவாத சிந்தனை ஒன்று. அது அது வந்து எப்பவுமே மக்கள்கிட்ட இருக்கணும். அந்த தொழில் செய்யறோம், அந்த தொழில் தான் செய்யணும். கோயில்ல மணி அடிக்கிறவன் அதே தொழிலை செய்யறான், அதுல சேர்க்க வேண்டியதுதானே. இதுல பதினெட்டுல கோயில்ல மணி அடிக்கிறவன், கோயில்ல பூசை பண்றவங்க, அதெல்லாம் பாரம்பரிய தொழில் இல்லையா? அதெல்லாம் குலத்தொழில் இல்லையா? இன்னைக்கு சிதம்பரம் நடராஜர் கோயில் அந்தணர்களாக நாங்கள் மேலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவர்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய தமிழ மன்னர்கள் கட்டிய கோயில் அது. அந்த கோயிலை ஒட்டுமொத்தமாக கோயிலை சொந்தம் கொண்டாடி கொண்டிருப்பவர்கள். உண்டியல் காசுல எத்தனையோ லட்சம் வருது, அதுல வருது முப்பதாயிரம் மூவாயிரம்னு கணக்கு கொடுக்கிறவங்க, எந்த நெறிமுறைகளுக்கும் உட்படாதவர்கள். ரெண்டாவது இன்னொன்னு நான் சொல்றேன், இந்த குலத்தொழில் இந்த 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 அடிப்படையில நீங்க வர்றீங்களே, முதல்ல இந்த இந்த முற்பட்ட சமூகமாக அறியப்படுகிற நான் பிராமண சமூகம் என்று சொன்னால் நான் சூத்திரன் என்று ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். அதனால் பார்ப்பன சமூகம் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, விமானம் ஏறக்கூடாது, எந்த தொழிலையும் அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று செய்யக்கூடாது, உள்நாட்டில் தான் இருக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகளுக்குள் அவர்கள் இருந்து விட்டார்களா? முதல் முதல் வெளிநாடு போனது அவங்க தான். இன்றைக்கும் ஓபிசி இடஒதுக்கீடு கிடைக்காமல் இளைஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றியான கேள்விக்கு என்னைக்கா பதில் சொல்லியிருக்காங்களா? வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு இது மட்டும்தான் காரணமா?
இதில் நீங்கள் பேசும்போது குலக்கல்வி திட்டம்லாம் சொல்கிறீங்கல்ல, இது வந்து குலக்கல்வி திட்டத்தோடு ஒப்பிடாதீங்க.
அது விஸ்வகர்மா திட்டம் குலக்கல்வி திட்டத்தை ஊக்குவிக்கும் என்று கூறுவதும் சமூக நீதிக்கு ஊறு விளைவிக்கும் என்பதும் மதியினத்தின் உச்சம் அப்படிங்கிறாரு அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி.
இல்ல, அவரு சொல்லுவார் பாலகுருசாமி ஐயா இந்த மாதிரி இரண்டு மூன்று பேட்டிகளை கொடுத்திருக்காரு. அவர் ஒரு வலதுசாரி சிந்தனையாளர். அவர் வலதுசாரி சிந்தனையாளராக இருந்து கேள்வி வைப்பதில் அவர் பக்கம் நியாயம் இருக்கலாம். இந்த மண்ணில் நாங்கள் அடைந்திருக்கிற வெற்றிக்கு காரணம் எந்த ஒரு செயல்பாடையும் சமூக நீதியின் அடிப்படையில் அணுகுவது மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய வெற்றிக்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. நாங்க ராஜாஜி காலத்திலே, இன்னைக்கு இல்ல நேற்றல்ல, ராஜாஜி காலத்திலேயே குலக்கல்விக்கு எதிராக போராடியவர்கள். எது வந்து மக்களை ஒரு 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 அடிப்படையான ஒரு கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்கும் கல்விக்கான வாய்ப்பையும் அவர்கள் கற்பதற்கான வாய்ப்பையும் நூற்றாண்டு காலமாக ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் நீங்க வேற மாநிலத்துல போய் பேசலாம் ஐயா பாலகுருசாமி அவர்களே, தமிழகத்தில் நீங்கள் பேசிவிட முடியாது. ஏன்னா தமிழகம் வந்து அனைத்தையும் நூற்றாண்டுகளாக கடந்து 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 வந்து இந்த வெற்றி அடைந்திருக்கிறோம். ஒரு திட்டம் உள்ள வருதுன்னா அந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்பதை அடிப்படையில் முதலில் அறிந்து கொள்பவர்கள் இந்தியாவிலேயே தமிழர்கள் தான். அது எந்த கட்சியாக இருந்தாலும் எடுத்துங்க, அது திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக, திராவிட இயக்கங்கள் தான் முதலில் அது குறித்தான அடிப்படை சிந்தனையை விதைக்கக்கூடிய ஆய்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறோம். அந்த ஒரு வழிகாட்டுதலைத்தான் பெரியார் வழி அண்ணா வழி வழிகாட்டுதலைத்தான் திராவிட இயக்கம் பின்பற்றி வருகிறது. அதில் வெற்றியும் கண்டிருக்கிறோம். குலக்கல்வி திட்டம் என்பதும் புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்பது, புதிய கல்விக் கொள்கை என்பது மொழியை திணிப்பதற்காக கொண்டு வந்தது. குலக்கல்வி திட்டம் என்பது அந்த குலத்திலே இருக்கிற மாணவர்கள் அந்த சாதிய படிநிலைகளிலே அடைத்து வைப்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அதுதான் அவர்களுடைய அரசியல் வெற்றிக்கு அடிப்படையாக அமைந்தது. அந்த வெற்றியை தமிழகத்தில் பெற முடியும் பெற பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் அது போன்றதொரு சிந்தனைகளை இந்த மக்கள் மத்தியில் வேறு வடிவத்தில் வந்து நம்மளை ஏமாற்றி உள்நுழைக்க பார்க்கிறார்கள். அதற்கு துணை போவர்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். ஆனால் அதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், அதை வேறு வடிவத்தில் நாங்கள் செயல்படுத்துகிறோம் என்று சொல்லியிருப்பது என்பது தமிழகம் இந்த சிறு குறு தொழில்கள் மீது தமிழ்நாடு அரசு எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்லுகிற கைவினை கலைஞர்களுக்கே இதன் அடிப்படையில் நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுகிற போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் ஒன்றிய அரசின் ஒரு திட்டமாக இருக்க முடியுமே தவிர, ஒவ்வொரு மாநிலத்திற்கு வந்து ஒரு குணம் உண்டு, ஒவ்வொரு மாநிலத்திற்கு வந்து ஒரு பூகோள அமைப்பு உண்டு. ஒண்ணுமே வேண்டாம், நீங்க இன்னொரு செய்தியை மட்டும் நான் சொல்லிடுறேன் முக்கியமா. இது இந்தியாவிலேயே அதிகமாக நகரமயமாக்கல் வந்து தமிழ்நாடு தான், ஐம்பது சதவிகிதம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு தொழில் இருக்கிறது. என்ன காரணம் இதுக்கு? இதுக்கு சாதிய காரணமா? அந்தந்த மாவட்டங்களில் கல்வி அறிவு பெற்றவர்கள் அந்த மாவட்ட மாவட்டங்களில் உள்ள மண்ணுக்கேற்ற தொழிலை மேம்படுத்த வேண்டும். அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிற கல்வி நிலையங்கள் அதனுடைய அடிப்படை கட்டமைப்பை பொறுத்து அந்த தொழில் சார்ந்த தொழில்களை அந்தந்த மாவட்டங்களில் உரு உருவாக்க வேண்டும் என்பதுதான் ஒரு அரசனுடைய நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர, நீ குலக்கல்வி குலங்குலமா காலங்காலமா பாரம்பரியமா நீ செஞ்சிருக்கணும், அதற்கான அத்தாட்சியை நீ பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீ தொடர்ந்து குலத்தொழிலை செய்யலாம், நான் மூணு லட்சம் ரூபாய் கொடுப்பேன், அஞ்சுல இருந்து ஏழு நாள் பயிற்சி கொடுப்பேன், நீங்க இத்தனை மாசத்துல அந்த பணத்தை திருப்பி கொடுக்கின்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசு இந்த திட்டத்தின் வாயிலாக சாதிய படிநிலைகளை மேம்படுத்துவதற்கு, சமூக நீதியை சீர்குலைப்பதற்கு திட்டம்தான் இதன் அடிப்படை காரணம் என்பதுதான் முக்கியமான செய்தி.
விஸ்வகர்மா திட்டத்துக்கு எதிராக பல்வேறு விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. இருந்தாலும் பாஜக காரங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்த இப்படி நீங்கள் எதிர்க்கிறதுனால தமிழ்நாடு அரசு கைவினை கலைஞர்கள் வயிற்றுல அடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாங்க. மேலும் இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க, எங்கே பிரதமர் மோடி நல்ல பேர் எடுத்துருவாரோ அப்படின்னு ஒரு வயிற்றுச்சலில் கூட இவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற விளக்கம் அதாவது கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. அவங்களும் மறுபரிசீலனை செய்யணும் மத்திய அரசு அப்படிங்கிற நிலைமையில இருக்குது. ஆனால் அவங்க வந்து அதை நாங்கள் கரெக்டான நெறிமுறைகள் தான் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் மத்திய அரசு என்ன முடிவு எடுக்குது அப்படிங்கிறத. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.